நேர்கள் அனைவரையும் மற்றொரு ஐபிஎல் ஸ்கோர் விவரங்களோடு சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். மும்பை இந்தியன்ஸ் மற்றும் குஜராத் டைட்டன்ஸ் அணிகளுக்கு இடையிலான ஐபிஎல் தொடர் இன்று நடந்து முடிந்திருக்கிறது. குறிப்பாக மீண்டும் தோல்வியை தழுவியது மும்பை. முப்பத்தி ஆறு ஓட்டங்கள் வித்தியாசத்தில் குஜராத் அணி அபார வெற்றியை பெற்றிருக்கிறது. அகமதாபாத்தில் நடைபெற்ற ஒன்பதாவது லீக் போட்டியில் மும்பை இந்தியன்ஸ் அணியை முப்பத்தி ஆறு ஓட்டங்கள் வித்தியாசத்தில் குஜராத் டைட்டன்ஸ் அணி அபார வெற்றியை பெற்றிருந்தது. ஒரு முக்கியமான ஒரு விடயம் என்னவென்று சொன்னால், குஜராத் அணி தனது முதல் வெற்றியை பதிவு செய்துள்ளது. இதில் இன்னொரு விடயம் என்னவென்று சொன்னால், பத்து அணிகள் களமாடி வரும் ஐபிஎல் வரலாற்றில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டி டுவெண்டி தொடரின் பதினெட்டாவது சீசன் மார்ச் இருபத்தி இரண்டு முதல் பரபரப்பாக அரங்கேறி வருகிறது. கரம் கோர்த்து விளையாடினர். அதன்படி பத்து ஓவர்கள் முடிவில் ஒரு விக்கெட் இழப்புக்கு தொண்ணூத்தி இரண்டு ஓட்டங்களை குஜராத் அணி குவித்திருந்தது. மேலும் இருபத்தி நான்கு பந்துகளில் நான்கு பவுண்டரிகள் ஒரு சிக்ஸர் அடங்கலாக முஜிபுர் ரஹ்மான் பந்துவீச்சில் ஜாஸ் பட்லர் ஆட்டமிழந்தார். மேலும் ட்ரோன் போல்ட், தீபக் மற்றும் முஜிபுர் ரஹ்மான் மற்றும் சத்யநாராயணன் ஆகியோர் தலா ஒரு விக்கெட் வீதம் கைப்பற்றியிருந்தனர். விக்கெட்டுகளை கைப்பற்றியிருந்த நிலையில் நூற்றி தொண்ணூற்றி ஏழு ஓட்டங்கள் என்ற வெற்றி இலக்கோடு மும்பை அணி களமிறங்கியது. அந்த வகையில் மும்பை அணிக்கு தொடக்கமே அதிர்ச்சியாக அமைந்திருந்தது. அணியின் தொடக்க ஆட்டக்காரர்களாக களமிறங்கிய ரோஹித் சர்மா மற்றும் ரயான் ரிக்டன் ஆகியோர் சிராஜிடம் தங்கள் விக்கெட்டுகளை பறிகொடுத்தனர். ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விடயம், ரோஹித் சர்மா எட்டு ஓட்டங்கள் மாத்திரமே எடுத்த நிலையை அவரை போல்டாக்கி சிராஜ் வெளியேற்றியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அடுத்தடுத்தாக களமிறங்கிய திலக் வர்மா மற்றும் சூரியகுமார் யாதவ் ஆகியோர் ஓரளவு அணியின் ஓட்டத்தை உயர்த்தியிருந்தனர். திலக் வர்மா முப்பத்தி ஆறு பந்துகளுக்கு மூன்று பவுண்டரிகள் ஒரு சிக்ஸர் அடங்கலாக முப்பத்தி ஒன்பது ஓட்டங்களை சேர்த்திருந்தார். மறுபுறத்தில் இருபத்தி எட்டு பந்துகளில் நான்கு சிக்ஸர் மற்றும் ஒரு பவுண்டரிகள் அடங்கலாக நாற்பத்தி எட்டு ஓட்டங்களை சூரியகுமார் யாதவ் குவி குவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதற்கு அடுத்தபடியாக களமிறங்கிய வீரர்கள் சிறப்பான ஆட்டத்தை கூட வெளிப்படுத்தவில்லை. ராபின் மின்ஸ் மூன்று ஓட்டங்களும் கேப்டன் ஹார்திக் பாண்டியன் பதினோரு ஓட்டங்களும் வந்த வேகத்தில் திரும்பினர். இறுதியாக நமன் மிட்ஷேல் இருவரும் பதினெட்டு ஓட்டங்கள் எடுத்த நிலையில் இறுதி வரை ஆட்டமிழக்காமல் இருந்தனர். குஜராத் பந்துவீச்சாளர்களின் வேகத்திற்கு ஈடு கொடுக்க முடியாமல் தடுமாறிய மும்பை அணி இருபது ஓவர்கள் முடிவில் ஆறு விக்கெட்டுகள் இழப்புக்கு நூற்றி அறுபது ஓட்டங்கள் மாத்திரமே எடுத்தது. இதனால் குஜராத் அணி முப்பத்தி ஆறு ஓட்டங்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இந்த தொடரின் குஜராத் அணி பெற்ற முதல் வெற்றி இதுவாகும். அதே சமயமும் மும்பை அணிக்கு இதுவே இரண்டாவது தோல்வியுமாகும். நாளைய தினமும் மற்றொரு ஐபிஎல் ஸ்கோர் விவரங்களோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுச் செல்லும் நான் என்றும் உங்கள் அன்பு நண்பன் சாலிகேன்.